தாராபுரம் அருகே கோவில் விழா கொண்டாடுவதில் கருத்து வேறுபாடு போலீசார் காலில் விழுந்து கதறி அழுத கோவில் நிர்வாகி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பெருமியம் கிராமத்தில் பஜனை கோவில் உள்ளது. இங்கு ராமர் திருவுருவப்படம் வைத்து குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் செங்குந்தர் உறவினர் முறை சங்கத்தினர்கள் பல ஆண்டுகளாக வழிபாடு நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அதே சங்கத்தை சேர்ந்த அண்ணாதுரை உட்பட இருபத்தைந்து குடும்பங்களை ஊரை விட்டு தள்ளி வைத்தும் பஜனை கோவில் விழாவில் கலந்து கொள்ளக்கூடாது என கடும் கட்டுப்பாடுகளை ஒரு தரப்பினர் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் குறிப்பிட்ட ஒரு தரப்பினரால் ஊரை விட்டு தள்ளி வைத்த இருபத்தைந்து குடும்பங்களை சேர்ந்தவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுதாரர் அண்ணாதுரை மூலமாக மனு தாக்கல் செய்திருந்தனர். எதிர்மனுதாரரான மற்றொரு குழுவினர்களும் சேர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடைபெற்று வந்த இந்த நிலையில் தற்பொழுது கிராமத்தில் இரு பிரிவினர்களுக்கே செயல்படாமல் ஒரே பிரிவராக செயல்பட வேண்டும், அனைவரும் ஒன்றிணைந்து பஜனை கோவில் விழாவை நடத்த வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆனால் மற்றொரு தரப்பினர் நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் தங்களுக்கென ஒரு தேதியை தேர்ந்தெடுத்து அதில் விழா கொண்டாடத் தொடங்கினார்கள். இதனால் அண்ணாதுரை தரப்பினர் தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் திராவியம் மற்றும் போலீஸ் டிஎஸ்பி தினேஷ்குமார் ஆகியோரது முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி நீதிமன்றம் உத்தரவின்படி கிராம விழாவை இரு தரப்பினரும் இணைந்து நடக்க நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அண்ணாதுரை என்பவர் தரப்பினர் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் அதிகாரியிடம் கோரிக்கை வைத்தனர். இருப்பினும் இதில் ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக காவல்துறை அதிகாரி ஒருவரும் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் சிலரும் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் மற்றொரு தரப்பினருக்கு சாதகமாக செயல்படுத்துவதாக கூறி நீதிமன்ற உத்தரவை மதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள் விடுத்து அண்ணாதுரை என்பவர் டிஎஸ்பி தினேஷ்குமாரின் காலில் விழுந்து நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றுங்கள், நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக விழா கொண்டாடுகிறோம் என கதறி கருதி உருண்டு புரண்டு அழுதார். அதன் பிறகு அங்கிருந்த போலீசார் அவரை தூக்கிவிட்டு ஆறுதல் தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை ஆறு மணிக்கு மீண்டும் முதற்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் பேச்சுவார்த்தையில் இரு தரப்பினரும் ஒரே நாளில் விழா கொண்டாடுவதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக அரசு அதிகாரிகளை விழாவை நடத்த எதிர்மனுதாரர்களுக்கு அனுகூலமாக செயல்பட்டதை கண்டித்தும் நீதிமன்றத்தில் மீண்டும் மேல்முறையீடு செய்ய இருப்பதாக அண்ணாதுரை என்பவர் தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
இருக்குங்க ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஆ, ஒரு இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து இப்படி பேசலாங்களா?
நியாயம் கட்டி எப்படிங்க வர்றது? நாங்க நியாயமே இருக்கிறது இல்லை எங்க போனாலும்.
அது கோர்ட்டு சர்ச் மட்டும் தப்பு.
அந்த அம்மா சர்ச் தப்பு தப்புனே தாங்க சொல்றாங்க.
மூலனூர் ஆய்வாளர் அப்படி பேசுறாருங்க. இப்ப ஜட்ஜ்மெண்ட் உங்ககிட்ட கொடுத்துருக்குன்னா இதுல தப்பு இருக்குதுங்களா? அது அண்ணாத்த பெட்டிஷனர் தலைமையில் நடத்தணும்னு போட்டிருக்காங்க.
எழுதி கொடுங்கன்னா எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கங்க.
இது ஏனுங்க அதெல்லாம் அப்படியெல்லாம் போடல, ரெண்டு பேரும் இணைந்து நடக்கணுங்கிறதெல்லாம் போடல சொல்றாங்க. எப்படிங்க ஒரு அரசாங்க அதிகாரி காவல்துறை வந்து காப்பாத்துறது தானுங்க? ஏனுங்க காவல்துறை இப்படி இருக்கிறாங்க? ஊர் விட்டு ஒதுக்கி வச்சு சமூக வலைத்தளத்துல போட்டு விட்டாங்க என்னைய.
சமூக வலைத்தளத்துல இவங்க ஏனுங்க போடுறாங்க?
பூஜை இல்லை, மிரவணை இல்லை. அப்புறம் ஒரு வீட்டுல வந்து பந்தல பிரிச்சு போட்டு எவனா இருந்தாலும் செய்வேன். அந்த போட்டா மேடம், அந்த போட்டா மேடம்.
இருங்க, அந்த
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா. ஐயா, நான் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு தீர்ப்பு, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீர்ப்பு ஹைகோர்ட் நீதியரசர் எனக்கு கொடுத்துருக்காரு. என்னை ஊர் விட்டு ஒதுக்கி வச்சதுனால விழாவில் வந்து எல்லா விழாவிலையும் கலந்துக்கணும்னு என்னை உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அதிகாரிக நான் அஞ்சு பத்து ஆறு பத்துல அவி நடத்திக்குவாங்க இன்னொரு பார்ட்டி. எங்க பார்ட்டி வந்து நீதிமன்ற உத்தரவுப்படி நடத்துங்கன்னா அதிகாரிக தாசில்தாரு, இன்ஸ்பெக்டர் அம்மா, மூலனூர் காவல் நிலைய ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் அம்மா ரொம்ப என்னை வருத்தப்படுத்துறாங்க, என்னை மிரட்டுறாங்க.
ரொம்ப வற்புறுத்துறாங்க எங்களை.
அவை நடத்துவாங்கன்னு மிரட்டுறாங்க ஐயா. நான் இதை தவிர இல்லை, என்னை உயிரோட தவிர வேற என்ன இல்லை.
வேற எந்த வழியும் இல்லை.
அதுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதனால நீங்க வந்து எனக்கு நீதி கிடைக்கணும், நீதியரசர் போட்ட நீதி எனக்கு கிடைக்கணும்.
சர்ச் மண்டு பொய்யினே சொல்றாங்க.
பொய் ஜட்ஜ்மெண்ட் பொய்யன்னு ஆய்வாளரே சொல்றாங்க.
பொய்யினே தான் அந்த அம்மா சொல்லிட்டு இருக்குங்க. சர்ச் மண்டு எப்படி பொய்யாகும்?
சஞ்சு அப்படி ஜட்ஜ்மெண்டே இல்லை அப்படின்னு படிச்சுங்கன்னா நீ படிச்சுக்குங்க அப்படிங்கிறாங்க. படிச்சு காமிக்க சொன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து எனக்கு நீதி வழங்கணும், எனக்கு நீதி வழங்கணும், நீதி வழங்கணும். எனக்கு அரசாங்கம் வந்து நீதி வழங்கணும். நாலே முக்கால் வருஷம் நான் நீதித்துறைக்கு அலைஞ்சிருக்கிறேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டு நாலே முக்கால் வருஷம் நான் அலைஞ்சிருக்கிறேன். எனக்கு நீதியே இல்லை.
நேத்து ஒண்ணு பேசுறாங்க, இன்னைக்கு பேசுறாங்க.
இன்னைக்கு ஒண்ணு பேசுறாங்க.
இன்னைக்கு காலையில ஒன்பதரைக்கு வந்து பீஸ் கமிட்டின்னு சொல்லி வருவாய் ஆய்வாளர் வந்து எங்களை மோகனூர் வருவாய் ஆய்வாளர் வந்து கூப்பிட்டாருங்க. பீஸ் கமிட்டிங்க தாலுக்கா ஆஃபீஸ்லன்னு சொன்னாங்க. அதுக்காக தாலுக்கா ஆஃபீஸுக்கு வந்தோமுங்க. வந்ததையுமே உள்ள பீஸ் கமிட்டியில ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சதையுமே விழா வந்து அஞ்சு ஆறுல அவைய நடத்துவாங்க, நீ பன்னெண்டு பத்துல நீங்க நடத்திக்கோணும் அப்படின்னு பஜனை கோயில் விழா, பஜனை கோயில உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருது. பன்னெண்டு பத்து பதிமூணு பத்து விழா நடத்தணும். அது அனைவரும் கலந்து சேர்ந்து கலந்து பெட்டிஷனர் வந்து நானு, ரெண்டாவது அவிழர் வந்து எம் மேகலிங்கம், மதிவாணன் எஸ் மதிவாணன், அவரெல்லாம் சேர்ந்து நடத்துங்க. இந்த விழாவுன்னு இல்லை, எல்லா விழாவிலையுமே வந்து பெட்டிஷனர் வச்சு நீங்க விழா நடத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்குது. அதை பேசிட்டு இருக்க இருக்க கண்டெம்ட் பெட்டிஷன், அது மூணு ரெண்டு தீர்ப்புக்கு பிற்பாடு கண்டெம்ட் பெட்டிஷன், அதுக்கே எனக்கு நியாயம் கிடைக்கலைங்கய்யா. இது நீங்க தான் வந்து எல்லாரும் பத்திரிகை நிறுவனர்கள் எல்லாரும் வந்து அரசாங்கத்துக்கு எனக்கு உதவி செய்யணும். ரொம்ப தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறேங்க.
விழா வந்து பன்னெண்டு பத்துல தான் உத்தரவு போட்டிருக்காங்க. பன்னெண்டு பத்து பதிமூணு பத்து. ஆனா இன்னைக்கு வந்து அஞ்சு பத்து ஆறு பத்து ஒரு விழாவை வந்து நடத்துறதுக்கு தாசில்தாருமே நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா மோகனூர் மேடம் ரெண்டு பேர் வந்து அதை நடத்திட்டு போறாங்க.
நடத்துவேன்னு ஒரு
அது என்ன உங்களுக்கு இடைஞ்சல்னு வந்து ஜட்ஜ்மெண்டே இல்லைங்கிறாங்க, தவறான ஜட்ஜ்மெண்ட்னு சொல்றாங்க.
சர்ச்சு மண்டே இல்லைங்கிறாங்க, தவறான சர்ச்சு மண்டே அப்படிங்கிறாங்க. அதை எழுதியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்கிட்ட.
அது எழுதி கேளுங்கன்னு கேட்டேன், அது பாட்டு கொட்டுட்டாங்க. அதை நடத்துவாங்க, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தாசில்தார் சொன்னார். நான் வெளியில எந்திரிச்சு வந்துட்டேனுங்க. இதுதானுங்க.
வணக்கம். நாங்கள் வந்து பிரமயம் கிராமம், பிரமயத்திலிருந்து வர்றோம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மாவட்டம் பிரமயம் கிராமம். பிரமயத்துக்கு கூடிய அதாவது பஜனை மலை கோயிலுடைய விழா நடத்துவதற்கான நிகழ்ச்சி மூலம் வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட இதில் இரண்டு தரப்பு இருக்கிறனால இரண்டு தரப்பையும் அது சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறனால இது வந்து இதில் ஆல்ரெடி இந்த சம்மந்தப்பட்ட நம்ம கூட இருக்கிற திரு அண்ணாதுரை அவரை ரெண்டாயிரத்தி பத்தொ பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவங்க நம்ம சமுதாயத்திலிருந்து ஒம்பி பண்ணி வச்சுட்டாங்க. அது சம்மந்தப்பட்ட அடிக்கடி பேச்சுவார்த்தை நடந்து கூட அது முடிவெடுக்காதனால நாங்கள் ஒரு இருபத்தி மூணு ஃபேமிலி வந்து இவரை சேர்த்து ஆகணும்னு சொன்னனால எங்களையும் வந்து ஒமிட் பண்ணி வச்சுட்டாங்க. அண்ட் then அதுக்கு பின்னாடி திரும்ப நாங்கள் இருபத்தி மூணு தனியாகவே இருந்து கொண்டிருந்தோம். அதாவது இவங்க வந்து திரும்ப ஒரு கோர்ட்டுக்கு போய் நாலு வருஷமா கேஸ் நடத்தி அந்த கேஸினுடைய தீர்ப்பும் வந்துருச்சு. இரண்டு முறை தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பை மதிக்காம விட்டவனுடைய விளைவு அது கண்டமாதி கோர்ட்ல போய் கண்டமாதி கோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இது ஏன் நீங்க தீர்ப்பு மதிக்கல? அதனால வந்து நம்ம கோர்ட்டு அது உயர்நீதிமன்ற ஐயா அவர்கள் அதாவது நீங்க வந்து இந்த விழா நடத்துங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அந்த விழாவில் அவங்களும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தீர்ப்பை வந்து அதாவது யாருமே நம்ம மதிக்காம தீர்ப்பை நம்ம நாட்டில் கூட நம்ம நாட்டுடைய மக்கள், நாம் அடிப்படை குடி இந்த நாட்டுடைய குடியுரிமை பெற்ற மக்கள், நாமளே நம்ம இதில் வந்து சட்டத்தை மதிக்காம சட்டத்துக்கு புறம்பா எல்லாம் பேசிட்டு இவரை வந்து துன்புறுத்த இவரோட இருக்கிற எங்களுக்கும் வந்து திரும்ப அச்சுறுத்தலா இருக்குது, கஷ்டமா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா நான்லாம் வந்து ஒரு துறையில இருந்து வேலைஞ்சிட்டு ஓய்வு பெற்றாலும் அவங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும். இருந்த கூட இப்படி ஒரு அமைப்பில் இருந்துக்கிட்டு எப்படி சமாளிக்கிறதுங்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதனோட இவர் அதாவது இவர் திரு அண்ணாதுரை அவர்கள் அவருடைய தீர்ப்பின் பிரகாரம் அவருக்கு அளித்த தீர்ப்பு அவர் மதிக்கப்பட வேண்டும், அவருக்கு நல்ல நீதி கிடைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.